ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். என் உயிரே ஆண்டவரைப் போற்றிடு! என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு! என் உயிரே ஆண்டவரை போற்றிடு! அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் உன் குற்றங்களையெல்லாம் மன்னிக்கின்றார்; உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்; நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவரல்லர், என்றென்றும் சினம் கொள்பவரல்லர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. அவர் தமக்கு அஞ்சுவோர்க்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
கிறிஸ்துவில் அன்பு கொண்டவர்களே, மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேனிலும் இனிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் புலரும் காலை பொழுதின் வணக்கங்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்ற தொகுப்பில் உங்களை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நமக்கு தெரியும், இறைவன் அன்பானவர், நீதியானவர். ஆனால் எப்படி அன்பு செய்கிறார், எவ்வாறு அன்பு செய்கிறார் பார்ப்போம். திருப்பாடல் எண் எண்பத்தி ஆறு பதினைந்தாம் வசனத்தில் நீரே இரக்கமிகு இறைவன் என்று ஒரு வார்த்தை உண்டு. திருப்பாடல் எண் நூற்றி பதினொன்று நான்காம் வசனத்தில் அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர் என்று கூறுகிறது. நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உள்ளவர் என்று கூறுகிறது. நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த மூன்று திருப்பாடல் இந்த மூன்று திருப்பாடல்களிலும் மீண்டும் மீண்டும் ஆண்டவரின் இரக்கத்தை பற்றி ஒரே சொற்கள், ஆனால் அதற்கு பொருள் ஆண்டவரின் இரக்கம். மூன்றும் ஒரே சொல்தான், ஒரே சொற்கள் தான், ஆனால் அதற்கு பொருள் ஒன்றே, ஆண்டவர் இரக்கமுள்ளவர். எவ்வாறு இந்த இரக்கமுள்ளவர் எவ்வாறு இரக்கம் கொள்கிறார் என்று பார்ப்போம். இரண்டு குறிப்பேடு முப்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் கூறுகிறார், உங்கள் சகோதரர்களும் புதல்வர்களும் தங்களை சிறைப்படுத்தியோரிடமிருந்து இரக்கம் பெற்று இந்த நாட்டிற்கு திரும்பி அனுப்பப்படுவார். அருளும் இரக்கமும் கொண்ட இறைவன். நீங்கள் அவர் பால் திரும்பினால் அவர் தம் முகத்தை உங்களிடமிருந்து திருப்பிக் கொள்ளார் என்று. நாம் அவர் பக்கம் திரும்பினால் அவர் நம் பக்கம் திரும்புவார். இன்னும் சொல்ல போனால் நாம் அவர் பக்கம் திரும்பும் முன்பே அவர் நம்மை பார்த்து திரும்புகிறார், நம்மை இரு கரங்களை விரித்து அழைக்கின்றார். என்ன ஒரு சிறப்பு! அடுத்தது அடுத்தது இன்னும் அடுத்த சிறப்பு, இணை சட்டம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் தொடர்ந்து கூறுவார், ஏனெனில் அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார், உங்கள் மூதாதையரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். அவர் மறக்க மாட்டார், அழிக்க மாட்டார், கைவிட மாட்டார். என்றும் நம்மை சுற்றி முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமும் நம்மை சுற்றி பாதுகாக்கிற அன்பான இரக்கமிக்க தெய்வன் என்று.
இவ்வளவு இவ்வளவு இரக்கம், ஆண்டவரின் இரக்கத்தை பற்றி பார்த்தோம். ஆனால் இன்னும் மிகுதியாக பார்க்க வேண்டும் என்றால் முதல் யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வெளிப்படையாக கூறுவார் வெளிப்படையாக கூறுவார் அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பு இருக்கும் இடத்தில் கடவுள் இருக்கிறார். குறிப்பாக கடவுள் என்றாலே அன்பு. கடவுள் அன்பு நிறைந்தவராய், கடவுள் என்ற ஒரு வார்த்தை அன்பு என்னும் அகிலத்தையும் காக்கின்றது என்று இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்களாக இருக்கின்றது. எவ்வாறு இரக்கமுள்ளவர் என்றால், சோதோம் என்னும் ஒரு நகரம் உண்டு. இந்த நகரை நேர்மையாளர்கள் இல்லாததால், இந்த நகரில் பல குழப்பங்கள் இருந்ததால் ஆண்டவர் அந்த நகரை அழிக்க வருவார். கோபம் கொண்டு அந்த நகரை அழிக்க வருவார். அவரது கோபத்தில் நீதியுண்டு, அவரது கோபத்தில் நியாயம் இருந்ததால் மக்களை அழிக்க அவர் வருவார். ஆபிரகாம் அவரிடம் சென்று முறையிடுவார், நீங்கள் இரக்கமிகு தெய்வன், இந்த மக்களை அழிக்கலாமா என்று. ஐம்பது பேர், வெறும் ஐம்பது பேர் அந்த ஊரில் நீதிமான்களாக இருந்தால் அந்த நகரை அழிக்க மாட்டீர்களா என்று கேட்பார். உடனே ஆண்டவர் அழிக்க மாட்டேன் என்று கூறுவார். அவரது கோபம் அந்த நொடியில் இரக்கமாக மாறுகிறது. அந்த ஒரு நொடி இரக்கமாக மாறுகிறது. மீண்டும் ஆபிரகாம் கேட்பார், நாற்பது பேர் நீதிமான்களாக இருந்தால் அந்த நகரை அழிக்க மாட்டீர்களா என்று. இறைவன் அழிக்க மாட்டேன் என்பார். இறுதியில் பத்து பேர் அந்த நகரில் நீதிமான்களாக இருக்கின்ற பொழுது அந்த நகரை அழிக்க மாட்டீர்களா என்று கேட்டிருக்க இறைவன் அழிக்க மாட்டேன் என்பார். அவரது கோபம் படிப்படியாக இரக்கமாக மாறுகிறது. இது ஒரு அழகான, இது ஒரு எடுத்து கூறுகின்ற திருப்பாடலுக்கு பொருந்துகின்ற ஒன்று. அடுத்தது, அடுத்த சிறப்பு, இத்திருப்பாடலில் மும்முறை ஆண்டவரின் படைகளே, ஆண்டவரின் தூதர்களே, வலிமை மிக்கோரே என்று மீண்டும் மீண்டுமாக யாரை குறிக்கிறது என்றால் ஆண்டவரின் தூதர்களை குறிக்கிறது. இந்த ஆண்டவரின் தூதர்கள் இத்திருப்பாடலில் வாழ்கிறார்கள். எவ்வாறு இதற்கு இன்னும் புரிந்து கொள்ள எவ்வாறு என்கிறார், பிள்ளைகளே என்று கூறி நம்மை அவர் பிள்ளைகளாக, அவர் நமக்கு தந்தையாக மாறுகிறார். சிறப்பாக விடுதலை பயணம் நூலிலே நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவர் மோசேயிடம் கூறுவார், என் தலை பிள்ளைகளை போக விடுங்கள், இல்லையேல் உன் மகனை, பார்வோனின் அரசன் அவரது உன் மகனை அழித்து விடுவேன் என்று. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஒன்று என்றால் ஆண்டவர் இறங்கி வருவார், இன்றளவும் இறங்கி வருவார் என்று. இதை திருவாசக பாடலில் பார்க்கலாம்.
அம்மையே அப்பனே ஒப்பில்லா மணியே, இடரைகளையும் ஏந்தாய் போற்றி, ஈசனே ஏந்தாய் ஏந்தை பெருமானே, ஏந்தை யாவர்க்கும் தந்தை தாய். அதாவது கடவுள் ஒரு தாயாக ஒரு தந்தையாக அனைத்தையும் காக்கின்றார் என்று, நம்மை காக்கின்றார் என்று இத்திருப்பாடலும் அதை தான் கூறுகின்றது. நம் வாழ்வில் என்றுமே முதல் இடம் கொடுக்க வேண்டியது கடவுளிற்கு மட்டும்தான். அது இன்பத்திலும் துன்பத்திலும் மன மகிழ்விலும் மன குழப்பத்திலும் என் நிலை வருவின் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய இடம் முதல் இடம். அவருக்கு நம் வாழ்வை ஒப்பிடும் பொழுது, நம்மை நாம் அவருக்கு சமர்ப்பிக்கும் பொழுது அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார். ஏனென்றால் அவர் நம் தந்தை. எங்கள் அன்பு தந்தையே, உமது பிள்ளைகளாக வாழும் எங்களை நீர் ஆசீர்வதித்து எந்நாளும் உமது நிழலிலும் உமது அன்பிலும் நீர் காட்டும் வழியிலும் வாழ்ந்திட நடந்திட உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.